Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். பக்தி உலகத்தில் இன்றைய சிறப்பு விருந்தினர் மீண்டும் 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 நம்மளுடைய அதிசய மனிதர் திரு முருகப்பெருமாள். வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பயணம் எதை நோக்கி செல்கிறது எனக்கு உண்மையிலே தெரியல. ஏன்னா நிறைய பேரை விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. நீங்க வந்து சிவன் தான் முதல்ல வந்தது, பெருமாள் அப்படின்றதே இல்ல, பெருமாள் அப்படின்றது வந்து சிவனுக்குள்ள இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ம்.
அதுல நிறைய மாறுபட்ட கருத்துக்கள்லாம் இருக்குது. அதற்கான ஆதாரம் உங்ககிட்ட இருக்குதா?
ஓ, பெருமாள் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் அப்படிங்கன்னா, நான் வந்து சிவன்னா சூரியன், சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கோள் புதன்.
ம்.
இந்த புதனுடைய சூரியனும் நிறைய இந்த கோயில்கள், சிவன் ஆலயங்கள் நிறைய இந்த தமிழ்நாட்டில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தை.
ம்.
காரணம் என்னன்னா சிவன் புதனுடைய ரேடு அந்த கதிர்வீச்சு அங்க அதிகமா இருக்கும்.
ம்.
நவகிரக தலங்கள் நிறைய இருக்கும். அந்த கும்பகோணத்தை சுத்தி சூரியன் சம்பந்தப்பட்ட கோயில் தான் நிறைய இருக்கும், நவகிரகங்கள் சம்பந்தப்பட்ட கோயில். ஏன்னா அது சென்டர் பிளேஸ், அந்த சூரியனுடைய கதிர்வீச்சு எப்பவும் கிடைக்கும்.
ம்.
அதனாலதான் அங்க அத்தனை கோயில்.
ம்.
அதே மாதிரி சூரியனுக்கு அடு புதனுக்கு அடுத்த கோள் என்னன்னா சுக்கிரன்.
ம்.
சுக்கிரனை என்னன்னா சிவனுக்கு மனைவியா பார்வதியா போட்டாங்க, பெருமாளுக்கு தங்கையா போட்டாங்க.
ம்.
அப்போ சந்திரனை நம்ம ஜாதகத்துல தாயா போட்டிருப்பான். இப்ப சந்திரன் யாரு அப்படின்னு சொன்னா சிவன் தலையில இருக்கக்கூடிய கங்கா. இப்ப நீங்க வந்து நம்ம வந்து சிவனால படைக்கப்பட்டோம், சூரியனால தான் இந்த பிரபஞ்சமே படைக்கும். அப்போ ஒரு குழந்தை பிறக்கும்போது தலையில பிறக்குது அப்படின்னா அப்ப சிவனையும் தூக்கி தலையில போடுங்க, பூமிக்கு கீழே தான் நீர், கங்கை நீர் ஊற்று.
ம்.
அப்போ சிவன் தலையில இருக்கக்கூடிய கங்கா அப்படின்னா சிவனுக்கு ரெண்டு மனைவிம்பாங்க, ஒண்ணு சாயாதேவி, இன்னொன்னு அந்த சாயாதேவிக்கு பிறந்ததான் சனி பகவான்.
ம். ம்.
அது மாதிரி உங்களுக்கு பெருமாள் ஆலயங்கள் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி சிவனுக்கு ஒவ்வொரு கதிர்வீச்சும் படுற இடங்கள்ல சூரியனுடைய கதிர்வீச்சு பட்டு ஒவ்வொரு கதிர்வீச்சு விழுகிற இடத்துல தான் கோயில்களை கட்டியிருப்பாங்க. இப்போ திருநள்ளாறுனா சனியினுடைய ரேடிங் நிறைய, சனியினுடைய பிளான்.
ம்.
இப்போ இந்த மாதிரி தமிழர்கள் அந்த காலத்துல சித்தர்கள், சித்தர்கள் காலங்கிறது பல ஆயிரம் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி சித்தர்கள் யாரை நோக்கி தவம் இருந்தாங்க?
ம்.
சிவனை நோக்கி.
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அப்படிதான்.
யாராவது பெருமாளை நோக்கி தவம் இல்லை.
அப்படி இல்லை.
எந்த சித்தர்களாவது பெருமாள் கோயில்ல போய் ஜீவ சமாதி இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு மன்னர்கள் சேர சோழ பாண்டியன் தமிழ்நாட்டுல மன்னர்கள் கட்டிய கோயில்கள் பெரிய பெரிய சிவன் ஆலயங்கள். யாராவது ஒரு ஆள் பெருமாள் கோயில்?
ம்.
அப்போ நம்ம மன்னர் பரம்பரை, நம்ம அந்த வாரிசு தமிழ் சித்தர்கள் இருந்து முருகன் முதல் சித்தன், அவனுடைய வம்சம் நம்ம.
ம்.
அப்போ நம்ம சித்தர்கள் காலத்துல இருந்தே வரக்கூடியது யாரு? தமிழர்.
ம்.
அப்ப தமிழ்நாட்டுல சிவன் ஆலயங்கள் மன்னர்களால் கட்டப்பட்டது.
ம்.
இப்ப இவங்க எப்போ வந்தாங்கன்னா இடையில, இது சித்தர்கள் காலம் பலாயிரம் நூற்றாண்டு, அப்ப நீங்க உள்ளேயே கிடையாது.
ம். ம்.
யாரு? பெருமாள் வம்சமே உள்ள கிடையாது. அப்போ நீங்க இடையில வரும்போது மன்னருக்கு முகதூதி பாடுறீங்க, மன்னா அப்படி இப்படின்னு நிறைய முகதூதி பாடுறீங்க. இறைவன் ஆலயங்களுக்கு இந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்கன்னு மன்னர்கிட்ட சொல்றீங்க. அதுக்கப்புறம் சாஸ்திரம் சம்பிரதாயத்தை உருவாக்குறீங்க. சிவன் ஆலயங்களை தான் பெருமாளை மாத்துறீங்க. ஏன்? மன்னர்கள் காலத்துல எந்த பெருமாள் கோயிலை கட்ட அனுமதி கொடுப்பார்?
ம்.
தலை இருக்காது. எந்த மன்னரும் திதி தர்ப்பணம் கொடுக்கல, எந்த சித்தரும் திதி தர்ப்பணம் கொடுக்கல.
ம்.
இந்த பரிகாரம் அன்னைய காலத்துல இல்ல. எனக்கு என்னுடைய பயணம் எதை நோக்கி அப்படின்னா இந்த பரிகாரத்தை முழுவதமா அளிக்கிறது.
ம்.
வேண்டுதல்னு இருக்கும் பூர்வீகத்துல, அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறது. கோயில் குளங்களுக்கு பூர்வீகம் சொந்த பந்தம் சார்ந்த உறவுகள் சார்ந்த தெய்வத்துக்கு போறது. ஏன்னா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு மெடிசனும் இல்லை, இவ்வளவு நோயும் இல்லை, இவ்வளவு வளர்ச்சியும் இல்லை. அந்த அளவுக்கு மக்கள் இவ்வளவு ஒரு எவன் செத்தாலும் கவலை இல்லைன்னு பணத்தை தேடினதும் இல்லை. உறவுகளுக்கு ஒண்ணுன்னா தோள் கொடுக்க, உறவுகளுக்கு ஒண்ணுன்னா தோள் கொடுப்பாங்க. இப்ப அப்படி கிடையாது. நான் நல்லா இருக்கேன், என் கூட பிறந்தவனே சொத்து தரல, இப்படி போயிடுது. எண்ணம் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டது. உன்னை தனியாக்குறான், நீ கூட்டா இருந்த உன்னை பிரிக்கிறான். அது பிரிவு வேண்டாம். தமிழ் அண்ணா ஒத்துமைன்னு காட்டுவேன். சிவன் மக்கள் அறிவுடையோன். ஏன்னா சிவனின் பிள்ளை முருகன், அறிவின் பிள்ளை. எங்களுக்கு சிவனின் நெற்றிக்கண்ணை காட்டிலும் தமிழை குறை சொன்னா குற்றம், தமிழனை குறை சொன்னால் குற்றம். தமிழன்னா தென் மாவட்டங்களை திதி தர்ப்பணம் அமாவாசை பௌர்ணமி எந்த ஒரு பரிகாரமும் கிடையாது. ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எந்த பரிகாரமும் கிடையாது. நீங்க நெல்லை மாவட்டம் தானே உண்டா?
ம்.
அமாவாசை பௌர்ணமி ஏதாவது உண்டா? கோயில் திருவிழா உண்டு.
ம்.
சித்தப்பா கோயில்ல திருவிழா உண்டு, அம்மா கோயில்ல திருவிழா உண்டு. போக்குவரத்து கிடையாது, அந்தந்த ஊருக்கு தான் போயிருந்தோம்.
ம்.
அன்னைக்கு நோய் நொடி இல்லை, வருமானம் மட்டும் குறைவு. இந்த வருமானத்துக்காக வந்து தங்கிட்டோம். ஒரு வெளிநாட்டு நாய் எங்க கொண்டு வந்து பாதுகாப்பு கொண்டு வந்து வைக்கிறோம்.
ம்.
அது வீட்டை காவா காக்கணும், வீடு எந்துன்னு சொல்லக்கூடாது.
ம்.
அதாவது வந்தவங்க வாழலாம், வந்தவங்க வாழலாம், நான் தான் ஆளக்கூடாது. அதாவது அறியாமையால் செய்த பிழை அறிவுபூர்வமா திருத்திக் கொள்ளுங்கிற.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் சிவன் அப்படிங்கிறது ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். இந்த க சூரிய கவசத்துக்குள்ளதான் மூளை, சூரியனை வச்சுதான் மொத்த கிரகமும், சூரியனை வச்சுதான் இந்த பிரபஞ்சம். சிவனை தவிர இந்த தமிழ்நாட்டுல சிவனை அன்றி வேற எதுவும் இல்லை. முருகன் உயர்ந்தவனானாலும் சிவனுக்கு பிள்ளை, விநாயகன் ஆன்மீகத்தின் உச்சமானாலும் அவனும் வினா சிவனுக்கு பிள்ளை.
ம்.
சனீஸ்வரன் சொன்னாலும் உலகத்தில் உள்ள அத்தனை தெய்வத்துக்கும் வரம் அளித்தவன் சிவன் ஒருவனே. அவன் சூரியன்னா உங்களுக்கு சிவன் சூரியன்னா சிவன், அவன் இல்லைன்னா அந்த பிரபஞ்சத்துல எந்த உயிரும் வாழாது. அதே மாதிரி சூரியன் கிட்டையும் போக முடியாது. எம் பெருமாளை நான் தாழ்த்தியும் பேசவில்லை, அவர் கடல். இந்த உலகத்துல ஒரு பொருள் கெடாதுன்னா அது கடல். இந்த மூளை கெட்டு போனவன் பண்றது பெருமாளை வச்சு. நீ பெருமாளை குறை சொல்லல, பெருமாளை வச்சு பரிகாரம் பண்றவனை குறை சொல்றேன். பெருமாள் என்பது பார் கடல், அதன் ஆழமும் தெரியாது, சிவன் அருகிலும் செல்ல இயலாது. அதனால அதனால சூரியன் பார்த்துக்குங்க, அதை மறைக்கிறது அந்த கடல் தான். அதே மாதிரி இந்த சூரியனை மறைக்கிறது இந்த புத்தி மூளை. அப்போ பார் கடலுக்கு நீ வெளியே வந்து கோயில் கட்டின, நீ பெருமாளை வணங்கணும்னா கடலுக்கு போ. அந்த காலத்துலயே ஒரு பழக்கம் உண்டுங்க, பெருமாளை வணங்குறதுக்கு நிறைய பேர் பூவள்ளி கடல்ல போட்டு யாகம் பண்ணதெல்லாம் இருக்கு.
ம்
இப்ப அப்படியே மாத்திக்கிட்டாங்க. பெருமாள் ஊருக்குள்ள வர்றாருன்னா கடல் உள்ள வருது. கடல் வருதுனாலே நிலநடுக்கம் எதுல வருது? கடலுக்குள்ள பிரளயம் ஏற்பட்டாதான். கடல்ல வச்சுதான் இங்க பூமியில நிலநடுக்கம், பூகம்பம், இயற்கை சீற்றம் எல்லாம் கடல் கீழே போற பூமிக்கு அடியில் போற நீருக்கும் கடலுக்கும் கனெக்ஷன் இருக்கும். கடலின் ஆழத்தை கண்டவர் இவ்வளவு சேட்டலைட் வச்சிருக்க, சூரியன்கிட்டையும் போக முடியாது, கடலின் ஆழத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. அறிவுங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவு தான். அதாவது இயற்கை என்பது கற்பனை கெட்டாது. அவன் படைச்சது மொத்த உருவமும் மனிதன். கண்மூடித்தனமான பக்தியை வெறுக்கிறேன், கண்மூடித்தனமான பரிகாரத்தை அழிக்கணும்னு நினைக்கிறேன். சொந்த பந்தம், பூர்வீகம், உன் குடும்பம், உன் குலம், அதாவது நான் வாழ்ந்த மாவட்டத்துல தான் உள்ள அந்த தெய்வத்தை வணங்கணும்னு சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பயணம் இந்த பரிகாரத்தை அழிச்சிருவேன். இந்த ஜோதிடம் தான் உன் வாழ்க்கைன்னு சொல்றதை அழிக்கணும். உன் குலம்ங்கிற தெய்வத்தை வாழ வைக்கணும், பூர்வீகங்கிற புண்ணியம்ங்கிறத புரிய வைக்கணும். உணவே மருந்து, உறவே கடவுள். இயற்கை என்பது நம் நம்மை படைத்தது, அந்த இயற்கையை காப்பது நம் கடமை அப்படிங்கிறத உணர்த்துவதை நோக்கி தான் என் பயன்.
நீங்க வந்துட்டு இப்ப சொன்னீங்க பெருமாளை வச்சு நீங்க பொழைப்பு பொழைப்பு நடத்தாதீங்கன்றீங்க. இப்ப ஜோதிடர்களை பொறுத்த வரைக்குமே பெருமாள் மட்டுமே இல்லை, இப்ப எல்லா தெய்வங்களையும் வச்சுதான் வந்து அவங்க பரிகாரம் சொல்றாங்க. இந்த சாமிக்கு இதை பண்ணு, அந்த சாமிக்கு அதை பண்ணு அப்படின்றாங்க. அப்போ எல்லா கடவுளையும் வச்சுதான் அவங்க பண்றாங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, நீங்க வந்து இப்போ நம்ம பிறந்த ஊருக்கு போக சொல்றீங்க இல்லையா, இப்ப எட்டு தெய்வத்தை நீங்க தேடுங்க, எட்டு குலதெய்வம் இருக்குது அதை தேடுங்க, எட்டு ஊர்களுக்கு நீங்க போங்கன்னு சொல்றீங்க. இதுவும் பரிகாரம் தானே? இது பரிகாரத்துல வராதுல்ல?
நான் கடமை கடமையை செய்ய சொன்னேன். அதாவது ஒரு தாய் தந்தை
இல்ல பரிகாரம் அப்படின்ற வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னு கேக்குறேன்.
பரிகாரம் காரத்தை நான் திங்க விரும்பலைங்க, கடமையை செய்ய சொல்றேன். ஒரு பெத்த தாய்க்கும் தகப்பனுக்கும் ஒரு பிள்ளை செய்கிறது கடமை. இப்போ நான் முதல்வராக இருந்தாலும் பிரதம மந்திரியா இருந்தாலும், இப்போ நம்ம நான் சொன்ன அது தப்பாயிடும். மு க ஸ்டாலின் ஐயா முதல்வர், அவர் முதல்வராக இருக்காரு. தன் தந்தையை மிஞ்சிட முடியுமா? தன் தந்தை சொல்ல தட்டாம இருக்கணும்.
தாயினுடைய அன்பை தட்டாமல் இருக்கணும். குடும்பம் அதன் பின் தான் நீ, உன் வீடு, வீட்டுக்கு அப்புறம் தான் குடும்பம், குடும்பத்துக்கு அப்புறம் உன் சொந்தம், அதுக்கப்புறம் தான் ஊரு, ஊருக்கு அப்புறம் தான் நாடு. இது எல்லாருக்கும் பொதுவான கருத்து.
ம்.
அவர் பொது இடத்துல இருக்கிறாரு, அவரு இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு மன்னர் ஸ்தானத்துல இருக்கார். அதனால மக்க மக்கள் செய்யக்கூடிய பாவமும் புண்ணியமும் அவங்களுக்கு போய் சேரும். இப்போ மக்களினுடைய கஷ்ட நஷ்டமும் அவரை தான் போய் சேரும். இதுதான். இதே மாதிரி நான் என் பூர்வீகத்தை விட்டுட்டு இங்க வந்த இடத்துல இது என் ஊருன்னு சொல்றது தப்பாயிடும்.
ம்.
அதே மாதிரி பரிகாரம்ங்கிறது எனக்கு எங்க இருக்கும்னா என் தாய் தந்தை பிறந்த இடத்துல இருக்கும். கடமை வந்த இடத்துல தாய் தந்தைக்கு செய்ய வேண்டிய வந்து வந்த இடத்துல நாம வாழலாம். ஏதாவது ஒரு மரம் இருக்கு, விதை போடுறீங்க, அதுதான் அதனுடைய ஆணி வேர் இருக்கிற இடம் தான் அதனுடைய பூர்வீகம். வளர்ந்த கிளை எங்க வேணாலும் போகுங்க, கிளைய வெட்டிடுவான், எவனும் வேற வெட்ட மாட்டான்.
ம்.
ரொம்ப தூரம் வளர்ந்துச்சுன்னா கிளைய வெட்டிடுவான். அப்படி வந்த பரிகாரங்கிற கிளைய நான் வெட்டுவேன்.
ம். ம். ம்.
தப்பான இடத்துக்கு வருதுப்பா. அப்ப வேறு வேறு தான் முக்கியம். பூர்வீகம் என்பது ஆணி வேறு. அதனாலதான் பிறக்கும் போதே தலையில நம்ம ஆளுகிட்ட கேளுங்களேன், தலைக்கு மேல என்னப்பா இருக்கு? வானம்.
ம்.
தலைக்கு மேல பூமின்னு உணர்றவனுக்கு உண்மையிலேயே தாய் பூமி, தாய்னா என்ன, தாய்மைனா என்ன, பூர்வீகம்னா என்ன, நம்ம ஊருனா என்ன, நம்ம மாநிலம்னா என்ன, நம்ம மாவட்டம்னா என்ன.
ம்.
யாரா இருந்தாலும் நீங்க எந்த ஊர்ல வேணாலும் இருங்கங்க, நீ இருக்கிறது பட்டிக்காடா இருந்தாலும் அந்த பட்டிக்காட்டை நான் கேவலமா பேசினா சண்டைக்கு வந்துடுவேன்.
ம். ம்.
அதனுடைய உணர்வு உனக்குள்ளேயே இருக்கும், நீங்க தனியா தேட வேண்டியதில்லை. அந்த உணர்வு உங்களுக்குள்ளேயே இருக்கும், உங்களை அறியாம வெளிப்படும். பிறந்த மண்ணும் பிறந்த பூமியும் தாய்மையும் உனக்குள்ள உணர்வுகளை தானா தூண்டும். அதனால பிறந்த ஊருக்கு போக சொல்லக்கூடியது என் கடமை. இந்த பரிகாரங்கிறது வந்து எங்க இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யாருங்க பரிகாரம் பண்ணா போக்குவரத்து கிடையாது, அன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை கிடையாதுங்க.
ம்.
இன்னைக்கு இவ்வளவு பரிகாரம், இவ்வளவு யாகம், இவ்வளவு அதான் சொல்றாரு ட்ரீட்மெண்ட் அவ்வளவு பார்த்தோம், நோய் குறையல, திருமண பந்தம் உடையாத வீடு இல்லை, ட்ரீட்மெண்ட் கேட்கல.
ம்.
ஏன்? பூர்வீகம் நான் வந்தவங்ககிட்ட நிறைய பேர்த்திட்ட கேட்டேன், என்னங்க நீங்க இவ்வளவு கஷ்டமான ஏதோ டாஸ்க் விளையாட்டுக்கு டாஸ்க் சொன்ன மாதிரி இந்த டாஸ்க் ரொம்ப கஷ்டம்.
ம்.
பூர்வீகம் மூணாவது தலைமுறைங்க. நான் சொன்னேன்ல, லக்னத்துக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது, அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், ரெண்டும் கெட்டு போச்சுங்க. புண்ணியம் அவுட்டு, பாக்கியம் அவுட்டு, பாக்கியம் குடும்பம், புண்ணியம் குல தெய்வம், ரெண்டும் அவுட்டு. நீ பரிகாரம் பண்ணி என்னத்துக்கு? ரெண்டு கண்ணு குருட, கண் ரெண்டு கண்ணும் குருடனா இருக்கிறவனை பரிகாரம் செய்வான்.
ம்.
பரிகாரம் என்பது தற்கொலைக்கு சமனு போன பதிவுல சொல்லிட்டேன்.
ம்.
கடமை என்பது நம்மளுடைய தொண்டு. அதாவது சொல்லுவாங்கல்ல, கடமை செய் பலனை எதிர்பாராது. ஏன்னா அது நிச்சயமா கிடைக்கும். உன் தாய் தந்தை உனக்கு ஒண்ணுன்னா உன் உயிரை கொடுத்து காப்பது தாய் தந்தையே. என்னதான் இருந்தாலும் மாற்றான் தாயா இருந்தாலும் அவர்கள் பிள்ளைக்கு போக தனக்கு போக தான் தானமும் தர்மமும் அடுத்தவன். ஆனா உன் தாய் தந்தை தனக்கு இல்லைனாலும் உனக்கு கொடுப்பான். அதுதான் பூர்வீகம் குலதெய்வம்.